இன்றைய தலைப்பு, ஏன் வீட்டில் காக்காய்க்கு உணவு வைக்க வேண்டும், சமைத்த பிறகு ஏன் காக்காய்க்கு உணவு வைக்கணும், காக்காய்க்கு வைப்பதனால் என்ன பலன் என்பதை பற்றி விளக்குகிறார். எல்லாரும் பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். பொதுவாக வீடுகளில் நம்ம சமைச்ச உடனே நம்ம அப்படியே சாப்பிடக்கூடாது. வீடுகளில் சமைத்தவுடன் சமைத்த பாத்திரத்தை சுத்தம் செய்து ஒழுங்குபடுத்திய பிறகு ஒரு அரைகரண்டி சாதம் காக்காய்க்கு வைக்கணும். ஒரு அரைகரண்டி சாதம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள், சின்ன செல்ஃபு இருந்தால் அந்த சுவாமி படங்களுக்கு முன்னால் வைத்து அதுக்கு இறைவனுக்கு நிவேத்தியம் செய்யணும். நம்ம உண்ட உணவை அது பிரசாதமாக மாறணும்னா இந்த ரெண்டு வேளை செஞ்சால் போதும். பொதுவாக சமைச்ச உடனே அப்படியே சாப்பிட்றோம். சமைத்த சாதத்தில் நிறைய துன்பங்கள் இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும், நீர் விளாவி அதை இறைவனை நினைந்து அதை நம்ம இறைவனுடைய திருவுருவ படங்களுக்கு முன்னால் வச்சு மணி அடித்து பூஜை பண்ணிவிட்டு அதற்கப்புறம் மேல் நாம் காக்காய்க்கு வைத்து அங்கேயும் நீர் விளாவி மேலே மாடியிலே இல்லை ஒரு இடத்துல வந்தால் காக்கா சாப்பாடு எடுத்துக்கும் அப்படின்னா ஒரு இலையிலையோ ஒரு கிண்ணமோ அதில் வச்சு ஒரு தண்ணீர் வைக்கணும். எப்பொழுதுமே நீர் வழிபாடு மூத்தோர்கள் இந்த பித்திருக்களுக்கு வழிபாடு. டெய்லி காக்காய்க்கு நீர் பாத்திரத்தை விளக்கி தண்ணீர் வச்சு அந்த பாத்திரத்தையும் கழுவி அதுக்கு தண்ணீர் வச்சு ரொம்ப பயபக்தியாக ஒரு கடவுளுக்கு ஒரு அதிதிகளுக்கு உணவு கொடுக்குற மாதிரி நீங்கள் டெய்லி பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த குடும்பங்களில் இந்த பித்ரு தோஷம் குலதெய்வ சாபம் இருக்கிறது நீங்கும். இறைவன் படைப்பில் முதல்ல பித்திருக்களை தான் படைத்தார். அதற்கு அப்புறம்தான் தேவர்களை படைத்தார். ஸோ இந்த பூமியை உருவாக்கி விட்டு பித்திருக்களை வைத்து விட்டு அதற்கு அப்புறம்தான் தேவர்களை படைச்சிருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட பல்லாயிரம் உயிரினங்கள் இருக்குது. மண்ணில் வாழ்பவனை முதல் ஆகாயத்தில் இருப்பவைகள் வரை பறக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் இருக்குது. அவைகள் எல்லாம் காடுகளில் வாழ்ந்தது, தோட்டம் துறவுகள் இருந்தது அன்னைக்கு. அதில் இருக்கக்கூடிய செடி கொடிகள், பழங்கள், சின்ன சின்ன பழங்கள் இவைகளெல்லாம் சாப்பிட்டு கொண்டு அங்கங்கே குளம் குட்டைகளிலே தண்ணீரை பருகி கொண்டு தாங்கள் குளித்து கொண்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இனப்பெருக்கம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்தது. இந்த ஒரு மனித உயிர் மாதிரி தான் ஒரு குருவியும் ஒரு காக்கையும் ஒரு மயிலும் எல்லா உயிரினங்கள் இருக்குது. 84 லட்சம் யோனி பேதங்களுடன் கூடிய ஜீவராசிகள் இருக்குது.
ஊர்வன, பரப்பன, மண்ணில் வாழ்வன, நீரில் வாழ்வன, ஆகாயத்தில் வாழ்வன, மரம் செடி கொடிகளே தங்கி இருப்பவை, இவைகள் எல்லாம் யாராவது ஒரு உயிருக்கு நீங்கள் அன்பு செலுத்தி கொண்டு இப்படி உணவு வைத்து நீர் வைத்து செலுத்தி கொண்டு இருந்தால் அந்த வீட்டில் நீங்கள் ஒரு நல்ல லட்சணமாக, அன்பாக, பாதுகாப்பாக, எல்லாருக்கும் இம்சை கொடுக்காம நீங்கள் வாழ மாதிரி ஒரு மனுஷராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டை தேடி ஒரு குருவியோ ஒரு மைனாவோ வந்து அது இனப்பெருக்கம் செய்ய வரும், வீட்டில் கூடு கட்ட வரும். நாங்கள் என்ன சொல்கிறேன், நாம் மாத்திரம் வாழ்கிறதில்ல, நம்ம மாத்திரம் நம்ம வீடுன்னு சொல்கிறதில்ல. குருவி சொல்லும் அது எங்கள் வீடுன்னு சொல்லும், மைனா சொல்லும் அது எங்கள் வீடுன்னு சொல்லும், காக்கையும் சொல்லும். பல வீடுகளில் காக்கைக்கு இரவு நேரத்தில் மேலே செட்டு போட்டிருப்பாங்க, அங்கே வந்து உட்காந்துக்கும். எந்த காக்கை என்பது நம்மளுடைய மூவுலக பித்திருக்கள். நம்ம குடும்பத்தில் பொறுத்தளவில் நாம் சாப்பிட்ற சாப்பாடை பிறருக்கு படைத்து விட்டு, அதிதிகளுக்கு படைத்து விட்டு, அந்த காலத்தில் சிவனடியார்கள் இருந்தாங்க, சமைச்சு ரெடியாக வச்சுருப்பாங்க, வாசலில் வந்து நிற்பாங்க. யாராவது அதிதிகள், அதாவது சிவனடியார்கள் இப்படி யாராவது வரமாட்டாங்களா, யாசகம் கேட்டு வர்றவங்க, அப்படி போகக்கூடிய முனிவர்கள், இது இப்படியெல்லாம் நிறைய பேர்கள் அந்த காலத்தில் கிராமமயமாக இருந்த பொழுது வரணும். அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க. அப்போ அவர்களிடத்தில் ஒரு ஆனந்தம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, எல்லையற்ற பூரிப்பு இருந்தது. அவங்க வாழ்க்கையில் நித்தம் சொர்க்கமாக வாழ்ந்தார்கள், நித்த நித்த சொர்க்கம். அப்போ நம்ம சாப்பிடும் போது என்ன செய்யணும்? இறைவனை நினைக்கணும். கையளவு கவலம், அப்படி சாப்பாடை போட்டு பிணைஞ்சு கையளவு கவலம், வாய்க்கிட்ட போகும்போது கையளவு கவலம், கண் சிமிட்டளவு நேரம் இறைவனை நினைக்க போதும். உண்ணும்போது இறைவனை எண்ண வேண்டும். இறைவா, இது நீ எனக்கு தந்தது, இதை நான் உனக்கு தருகிறேன், நான் உன்னை நினைக்கிறேன். நல்லா கவனிச்சிங்களா? இந்த உணர்வு இருக்கணும். அதுபோல் அக்கம் பக்கம் உள்ளவங்க பசியாக பட்னியாக இருக்காங்களா என்பதை உணர்வால் தெரிந்து கொள்ளணும். ஒருத்தரை பார்த்த மாத்திரத்தில் அவர் பட்னியில் இருக்கிறாரா, கண்ணை பார்க்க வேண்டும். அப்போ அவங்களுக்கு கொடுக்கணும், உதவணும். வலியால் வேதனையால் துடிப்பவனுக்கு ஒரு மருத்துவ உதவி கொடுக்கணும். ஒரு நல்ல துணிமணியே இல்லாமல் ஒருத்தன் இருக்கானா அவனுக்கு ஒரு நம்ம தீபாவளி பொங்கலுக்கு எடுக்கும்போது 2 ட்ரெஸ்ஸு கொடுக்கணும். ஸோ அதனால் காக்கைக்கு உணவு கொடுக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்கள் பிள்ளைக குழந்தைக சாப்பிட்டு மிச்சமாக இருக்கிற எச்சில் உணர்வை காக்காய்க்கு மாத்திரம் வச்சிடாதீங்க, நாய்க்கும் வச்சிடாதீங்க.
நீங்கள் குப்பை தொட்டில் கொட்டினால் அதை அவர்களாக எடுத்துக்கொண்டால் தோஷம் இல்லை. புரியுதுங்களா? எச்சில் தட்டியில் எச்சில் இலையை கொட்டுகிறார்கள், அங்கு போய் நாய் சாப்பிடுது, காக்காய் கொத்துக்கிறது, கோழி கொத்துக்கிறது என்றால் அது விதிவிலக்கு. உங்கள் வீட்டில் விருந்தினர்களைப் போல் உபசரிப்பதற்குரிய காக்காய்க்கு உணவை மீந்தமான உணவை வைக்காதீர்கள், பழைய உணவை வைக்காதீர்கள், கெட்டுப்போன உணவை வைக்காதீர்கள், மாமிசத்தை வைக்காதீர்கள். நல்லா கவனிக்கணும். அது காக்காயாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு நாயாக இருந்தாலும் சரி, நாய்க்கென்று உணவை சமைத்து அதற்கென்று நீங்கள் பேணி பாருங்கள். நீங்கள் நல்ல ஜாதி நாய் வளர்க்குறவெல்லாம் பாருங்கள், பெர்ஃபெக்டாக அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சு உணவு வச்சு பரிமாறுறான். நாட்டு நாய் வைக்கிறவங்க மாத்திரம் கண்டதை போடுறாங்க. எந்த நாயாக இருந்தாலும் அது பைரவர், அவைகள் உங்களுக்காக வாழ்கின்றன. என் எஜமா நல்லா இருக்கும்னு நினைக்கும். அதனால் ஐயா நான் சொல்லியிருக்கிற இந்த விலங்குகளோடு உயிரினங்களோடு உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் தொலைந்து போன சந்தோஷத்தை மீட்டெடுங்கள். பின்னென்ன ஜெயிப்போம். நம்ம பிள்ளைய அமோகமாக இருக்கும். செய்கையா மறக்காமல் நம்ம ஐயா சேனலை லைக் பண்ணுங்கள். நிறைய வீடியோலாம் முந்தியெல்லாம் பார்த்தீங்க, இப்போ பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆமாம், நீ நிறைய பார்த்தீங்க. முருகனை பற்றி போட்டால் பார்க்குறீங்க, மரங்களை செடிகளை போட்டால் பார்க்குறீங்க. நான் உங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.